மாறாது கலிஜரி முனியாண்டி நாட்டுல உன் சொல்வாக்கு தப்பாதுடா. என்னைய நாடும் பூரா பேரு வாங்க வச்ச என் கள்ளிச்சேரி காளி முனி ஐயா. கொஞ்ச நேரம் கள்ளிச்சேரி உடமரத்தை வெட்டி என் கிழட்டு பயலே இந்த வண்ணாம் பாரவட்டில உள்ள இந்த நந்தி பெருமாள் சாமியும் இந்த மாற நாட்டு கருப்பனையும் இந்த முனியாண்டி மந்தசாமிய கூட்டிக்கிட்டு எந்த குதிரடா எந்த குதிரடா இன்னைக்கு நீ வள வர்ற சொந்த குதிரை ஆடாத சாமிய என் கலிஜரி உடமரத்தான கூப்பிட்டாட
ஓடி வாடா, வாடா
இறங்காத தெய்வமும் என் ஊத்தடியான கூப்பிட்டா இறங்க
கருப்பு
அழுயர விச்சரவாய்
ஐயா
அட அழுயர விச்சரவா அதையாதடா மாறு நாட்டு கருப்பேன் புடியருவா உன் காலுக்கு சலங்கையிட்டு என் 18ஆம் படி பெரிய கருப்பு இந்த வண்ணாம்பாரப்பட்டிக்கு உன் இடமணிய கொஞ்ச நேரம் நீ மேமாட்டி குத்த வச்சது மதுரை மேலமட கம்மாயா பாட்டியே மேலமட கம்மாயா
ஓடி வாடா, வாடா கருப்பு ஓடி வாடா. பாண்டி முனியையா
அந்த கலுங்கு போட்டாலுதான் உனக்கு விளையாட்டு மைதானம்.
ஹலோ
தங்கியிருப்பது வட்டாயுரணி ஏ வாண்டி முனி செத்த தாமது சடகருப்பாயுரணி ஒத்த காலு சப்பானியே
வாடா சப்பானியே
அட ஒத்த காலு சப்பானி அவனுக்கு ஒரு காலு நொட்டியாடா. அவன் படுத்தது கலுங்கடியா இன்னைக்கு அலறுதுடா இத்தி மர கருப்பு காளிமுனி ஐயா
கூட வாடா, கூட வாடா. கூத்து பார்க்க குடி இருக்கிற அண்ணாச்சி ஏங்க MKR கோமாளி வந்துட்டாங்க. I love you teacher. கூத்து பார்க்க குடி இருக்கிற அண்ணாச்சி,
ஹலோ ஹலோ கூத்து பார்க்க இந்த மேலூர் வட்டாரத்துல கூத்து பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி நீங்க கூத்து பார்க்க வந்த கதை என்னாச்சு?
கூத்து பார்க்க குடியிருக்கிற அண்ணாச்சி.
நாடகம் பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி,
நாடகம் பார்க்க குடியிருக்கிற அண்ணாச்சி,
நாடகம் பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி, இங்க நாடகமும் நல்லபடியா துவங்கியாச்சு. கூத்து பார்க்க வண்ணா பாறை வட்டிக்கு கூத்து பார்க்க கூடியிருக்கிற பெரிய மைக்க சித்தப்பு மைங்களே அண்ணனே,
போடுறா கூத்து பார்க்க நம்ம வண்ணபாரப்பட்டி மக்கள் எல்லாம் கூத்து பார்க்க கூடிருச்சு அண்ணாச்சி.
நாடகம் பார்க்க கூடியிருக்கிற அத்தாக்கா,
பார்க்க குடியிருக்கிற ஆத்தாக்கா,
நாடகம் பார்க்க கூடியிருக்கிற அத்தாக்கா, சோத்து பானையில தண்ணி ஊத்திட்டீங்களா அத்தாக்கா?
நாடகம் பார்க்க குடியிருக்கிற ஆத்தாக்கா, நீங்க சோத்து பானையில தண்ணிய ஊத்திட்டீங்களா ஆத்தாக்கா?
கூத்து பார்க்க கூடியிருக்கிற அண்ணாச்சி, நீங்க நாடகம் பார்க்க வந்த கதை குலசாமி அருளோடு நீங்க எல்லாருமே 100 வருஷத்துக்கு நோய் நொடி இல்லாம நம்ம தாய் தகப்பன கடைசி வர கண்கலங்காம பாத்துக்கிறணும். நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்.
நோ.
இந்த ஒரு சீனுக்காக இந்த கண்ணாடி 2300 ரூபா. எதா இருந்தாலும் ஓப்பனாக பேசிடுவேன். உண்மையிலே my set நல்லா இருக்கு. இன்னர் வைப்பா. இந்த 55 பேரும் my settle வேலை பார்க்குற ஆளுங்க தானே. பின்ன எதுக்கு உட்காந்துருக்குன்னே தெரியல. இந்த வாண்டுகள்லாம் அங்கிட்டு வாங்கடா, அவங்க ஏதாவது இழுத்து விட்டு போயிடுவாங்க. ஒரு வயர் தெரியாமல் சொருகிட்டு திரிவேன். இடியப்பம்ட்டேன், நாடகம் அக்கன மாதிரி இருக்கும். தம்பி இது இடியப்பம் கிடையாது, இது வந்து கொலக்கட்டை. இடியப்பம் அது வேற கம்பெனி. ஒரே ஒரு விஷயம், கப்ளிங் ஓசுன்றது தமிழ் கெட்ட வார்த்தையில் இருக்கா? கிடையாதுல்ல. அவையவே என்னென்னமோ பேசுறேன். இந்த கப்ளிங் ஓசுன்னு சொன்னதுக்கு எனக்கு ஒரு பொம்பளையால் வீடியோ போட்டிருக்கு. MKR இந்த வார்த்தையை நிப்பாட்டிக்கங்கன்னுச்சு. என்ன தாண்டேன், இந்த போது ஒரு கப்ளிங்கன்றியான், இந்த போது ஓசுன்றியான் சின்ன பையன்.
இந்த
ஆனால் அந்த கப்ளிங் ஓசே என் தம்பியை நல்லா இருக்கணும்டா பள்ளிக்கூடம் வரைக்கும் கொண்டு போயிட்டாங்க. போய் டீச்சர்கிட்ட கேட்டிருக்கேன், ஓசு கப்ளிங்கன்னா என்ன டீச்சர்? அது கொஞ்சம் டவுட்டாக இருக்குன்னு லீவ் போட்டு கொடைக்கானல் போயிடுச்சு. புருஷனை கூட்டி
கொடைக்கானல்ல போய் என்னென்ன பண்ணிருப்பாங்க?
செருப்பு எடுத்து என் தலையில் அடிச்சிருப்பாங்க. என்னடா 4 பேர் இப்படி உட்காந்துருக்க புளியம்பழம் உழுப்புரிய மாதிரி இவ்வளோ வரியா சேரானா? ஹலோ ஹலோ, கொஞ்சம் எக்கோ வச்சு இன்னர் வைப்பா பங்காளி. அவுட்ரு போதும் பங்காளி. சுபா சூப்பா, இங்கே இங்கே இன்னர் இந்த பெட்டியை ஏற்று பங்காளி. Hello hello, எவனோ உனக்கு தகட வச்சிருக்கேன், எடுக்கிறேன் போடாங்கி எடுக்கிறேன். ஹலோ, கொஞ்சம் நேரம் ஆகட்டும். இப்பதான் கிசுமுசு பிணைஞ்சிட்டு இருக்காங்க. ஏ எங்க அண்ணன் தம்பி எல்லாம் ஏன் இங்க நிக்கிறிய? இங்க வாங்க. நிக்கிற ஆளுக்கு பூரா அடிக்கடி ஒண்ணுக்கு வரும்ல. ஆனா நீ கொடுத்து வச்சாலும் எப்ப வேணா ஒண்ணுக்கு அடிக்கலாம், ஏபிசி எல்லாம் எழுதலாம். கூட உக்காந்தாலும் பேம்பஸ் மாட்டிக்க. ஹலோ ஹலோ,
தம்பிக்கு ஒரு பேம்பஸ் ரெடி பண்ணேன்.
உனக்கு யானை பேம்பஸ். அன்னை தந்தை தான் வணங்கி,
அன்னை தந்தை தான் வணங்கி,
வண்ணாபாரவட்டி
வண்ணவாரப்பட்டி
ஆதி ஒரு காலம்,
ஆதி ஒரு காலம்,
எங்க ஐயாக்க உள்ள காலம்,
எங்க ஐயாக்க உள்ள காலம்,
பழைய கிழவங்க உள்ள நாளையிலே,
பழைய கிழவங்க உள்ள நாளையிலே,
கட்டி காத்த சாமி ஊரா,
கட்டி காத்த சாமி பூரா,
வீரம் குறையாம இருக்கா,
வீரம் குறையாம இருக்கா.
அன்னை தந்தை தான் வணங்கி,
அன்னை தந்தை தான் வணங்கி,
அன்னை தந்தை தான் வணங்கி, பண்ணா பாரவட்டி அருமை நல்ல சபை வணங்கி,
அன்னை தந்தை தான் வணங்கி, வண்ணாவாரப்பட்டி அருமை நல்ல ஒரு சபை வணங்கி,
வண்ணா பாரவட்டி கிராமத்திலே இங்க பொல்லா பய சாமிடா, என் மாற நாட்டு கருப்பு, நீ ரோஜாக்கார தங்கமுடா,
வாடா எந்திரா ஓடி வாடா கருப்பு வாடா, உன் புள்ள கூப்பிடுறா வாடா கருப்பா ஓடி வாடா.
கருப்பே வந்தானா, என் கருப்பே ஆடி வந்தானா, கட்ட வட்டி நொறுங்குமுடா, உன்னை எதுக்குற எதிரிக்கு வளர்த்து மாடு சாயுமுடா.
கருப்பே வந்தானா எங்கடா இருக்க கருப்பு? உன் அருவா துரு ஏறிடுச்சாடா, வீரம் குறைஞ்சிருச்சா, எந்திரிச்சு ஆடுறா ஓடி வாடா வாடா.
என்ன நினைக்குது இந்த வண்ணாம்பார வட்டி குளங்காக்க வந்த சாமி, என்ன நினைக்கிறாக? ஏன் இந்த தாமதம் ஒண்ணு கோடாங்கிக்கு தெரியலப்பு.
ஏண்டா தாமதம்? ஐயா ஓடி வாடா, உன் மக்களை காக்க நான் வந்திருக்கேன்னு வாடா ஐயா.
ஆளுயர வீச்சருவாடா, ஆளுயர வீச்சருவா, என்னைக்குடா அசைச்சிச்சு உன் நாட்டு புடியருவா.
ஓடி வாடா. ஆளுகிற வீச்சருவா கருப்பு அசையாதுடா உன் நாட்டு புடியருவா.
ஆளுயர வீச்சருவாடா. நாடு மலையாள நாடு, மலையாள நாடு, உன்னைய ஊட்டி வளர்த்த மலையாள நாடு, உன்னைய வச்சு வளர்க்க முடியலப்பு. நீ ரோசாக்கார தங்கமுடா, என் 18ஆம் படியா ரோசாக்கார தங்கமுடா. அண்ணே வந்துட்டா தங்கச்சியா காணா முன்னு அங்கே அலமோதுறாண்டா கருப்பு. உனக்கு ஓலையில வண்ண கிழுக்கா. எத்தாய்
ஓடி வாடா மலையாள நாட்டுல உன்னை வச்சு வளர்க்க முடியலடா, ஓட்டி விட்டான் தண்ணியில. ஓடி வாடா கருப்பு வாடா.
அஞ்சு சட பரசி வர தீர்த்தக்கர பொன்றாக்கி உனக்கு ராக்காச்சி தொட்டிச்சின்னு காளியாத்தானு என் பாட்டைக்கு வச்ச வேறு மங்கிருச்சா.
அஞ்சு சட பரசி வர உனக்கு அழகு சட தோரண வீடு. தாயி காளியம்மா உன் புள்ள கூப்பிட்டோட வந்துட்டியா, ஓடி வா தாயி.
மேலமட கம்மா எட பாண்டே, மேலமட கம்மாயா என் பாண்டி முனி நீச்சடிச்சு விளையாண்ட நாளையில எந்த சாமி பின்தொடர்ந்தாலும் விட்டு விலக, என் பாண்டி முனி பின்தொடர்ந்தா அவன் ஆயுசுக்கு விட மாட்டான். பாண்டி முனி
ஏழமட கம்மாயாடா உனக்கு விளையாட்டு மைதான வாடா. ஐயா பாண்டிமுனியே, பாண்டிமுனியே வாடா, ஓடி வாடா.
மேலமட கம்மாயாடா ஏ பாண்டி மதுவாட்டிலுக்கு சொந்தக்காரே இன்னைக்கு வண்ணா பாறை வட்டியில பாண்டி உன் சுருட்டு வாட அடிக்குதப்பு.
ஓடி வாடா பாண்டி முனி ஐயா, சுருட்டு வாட அடிக்கிறடா, எங்கடா இருக்க வாடா.
கள்ளிச்சேரி கம்மாயடா, என் கிழட்டு பையன் உடமரத்துல படுத்துட்டியா? ஏய், நாட்டுல நீ அள்ளி கொடுத்த சாம்பு 21 வருஷமா வீண் போகலடா. என் கிழட்டு பயல காணாமுடா. உன் தங்கச்சி காளியாத்தவ கூட்டிக்கிட்டு உன் கள்ளிச்சேரி உடமரத்தை விட்டு என் காளி முனி வா வா வா.
கள்ளிச்சேரி கம்மாயடா காளி முனியையா, உனக்கு 600 வருஷம் தான் உடம்புறம் தான் படுக்க, 3 அடி ஊத்து தண்ணி இன்னும் வத்தல. ஓடி வாடா, உன் பிள்ளைகளை காப்பாத்த வந்துட்டியாடா காளி முனியையா.
ஒத்த காலு சப்பானியா என் நொண்டி பயலந்த வட்டாரத்துல ரொம்ப நாளா காணாமுடா.
ஏ சப்பானி,
ஏ நொண்டி காலு ஒத்த காலு சப்பானி என் நொண்டி பய வந்துட்டான்டா.
ஒத்த காலு சப்பானி, ஏ சப்பானியே ஓடி வாடா, உன் மக்களை காக்க எந்திரிச்சு வாடா.
ஒத்த காலு சப்பானியா அவனுக்கு ஒரு காலு நொண்டியப்பு.
ஒத்த காலு சப்பானியா உனக்கு ஒரு காலு நொண்டியப்பு.
ஒரு திரண்டிருச்சு உள்ள பண்ணா பாறை வட்டி எங்க சாமி ஊரா ஒத்துமையாயிருச்சு.
உரு திரண்டிருச்சு இங்க உள்ள சாமி எல்லாம் ஒன்று கூடி தாயும் பிள்ளையா இந்த மக்களை காக்க ஒத்துமையும் ஆயிருச்சு.
நாடு திரண்டிருச்சு மாமா,
நாடு திரண்டிருச்சு ஏ மாமா,
நாடு திரண்டிருச்சு மாமா. நம்ம சாமி எல்லாம் கும்பிட தாய் மாமா ஓடு எல்லோ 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 மாமா எல்லோ.
ஏலேலோ மாமா ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஏலேலோ மாமா ஏலேலோ.
கருப்பு காளிமுனி ஐயா
கூட வாடா, கூட வாடா.
ஆடு நாலு ஊரம் அப்படியே உட்காருங்க. தெய்வத்துக்கு மிஞ்சி எதுவும் கிடையாது. சாமி இல்லைன்னா நம்ம எல்லாம் கிடையாது. நம்ம.